மலையிலே தோன்றிட்டான் தமிழன். ஆதியில் காடுகளில் வாழ்ந்த மனிதர்கள் எழுப்பிய ஒளியிலே, அவர்கள் எழுப்பிய மொழியிலே இருக்கிற அந்த ஒளியிலே இருக்கிற அந்த ஒளி இருக்கிற மொழியில் இருக்கிற ஒளி அது இன்று வரை தமிழ். தூரத்தில் இருக்கவனை கூப்பிட ஏய் ஓய் ஆனா அது இன்னைக்கு இருக்கு. அதனாலதான் ஆதியில் மனிதன் பேசிய முதல் மொழி தமிழ் என்று அமெரிக்க மொழியல் ஆய்வறிஞர் அலெக்ஸ் குலியர் பதிவு செய்கிறார். நான் சொன்னா வீண் பெருமை பேசுறேன்பா. அமெரிக்காவில் இருக்க அலெக்ஸ் குலியருக்கு என்ன வந்தது? இன்னும் இருக்காரு. அப்ப குறிஞ்சி திணை, மருத நிலம், குறிஞ்சி நிலம் இடையிலே முல்லை நிலத்தில் வாழ்ந்ததால் அவர்கள் இடையர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அது காரண பெயர், குடிப்பெயர் அதல்ல. குடிப்பெயர் கோன் ஆயர். நிலம் பள்ளமாக இருந்ததால் நாம் பள்ளர்கள். அது குடிப்பெயர் அல்ல, காரண பெயர். குடிப்பெயர் வேளாண்மை செய்ததால் நாம் வேளாளர்கள். இதை நல்லா விளங்கணும். ஒரு தொல்குடி நம் தாய்க்குடி, குறவர் குடி, அதிலிருந்த இத்தனை குடி. இதற்கு பிறகு கடலும் கடல் சார்ந்த இடமும் வரும். அது நெய்தல் என்று அழைக்கப்படுது. அங்க வாழ்ந்தவன் மீனவன் அல்ல, அவனுக்கு பேர் மீனவன் அல்ல. மீனவன் என்பது காரண பெயர். காரணம் மீன் பிடிப்பதால் மீனவன். பால் விற்கிறதுனால பால்கார், கீரை வித்தா கீரைக்கார், அப்படிதான் நீ சொல்ற. குப்பையை அள்ளுறதுனால குப்பைக்காருங்கிற. குப்பையை போட்ட உடனே என்ன பேர் சொல்றது? பால் விற்கிறவர் பால்கார், சரி விற்கிறாரு பால்கார். காய்கறி விற்கிறவர் காய்கறிக்கார், அப்படிதானே சொல்ற? அப்படித்தானே சொல்ற. ஆனா குப்பையை ஆள்றவனை குப்பைக்காருங்கிற, போட்ட உடனே என்ன சொல்றது? நீ தான்டா பெருங்குப்பை, உண்மையிலே குப்பைக்காரன் நீ தான். அது மாதிரி மீனை பிடிப்பதால் நாம் மீனவர்கள். ஆனால் அது நம் குடிப்பெயர் அல்ல. நம் குடிப்பெயர் பரந்த கடல் பரப்பிலே வாழ்வதால் நாம் பரதவர்கள் என்பதுதான் நம்முடைய குடிப்பெயர். இந்த நாலு குடியில் இருந்துதான் உலகில் இத்தனை மானுட சமூகம் தளிர்த்து துளிர்த்து கிளைத்து வளர்ந்திருக்கிறது என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், பெரும் அறிஞர், பெரிய கவிக்கோ நம்முடைய ஐயா அப்துல் ரஹ்மான் அவர்களே இது குறித்து பேசியிருக்கிறார்கள். வலையொலியில் இருக்கு, நீ தட்டி பார்க்கலாம். அப்ப நம்முடைய தாய்க்குடியை போற்றுவது என்பது, பாதுகாப்பது என்பது நம்முடைய கடமை, பிறவி கடமை. அது இல்லாம அரசியல் செய்து என்ன பண்றது? எந்த திராவிட கட்சியடா குறவனுக்கு சீட்டு கொடுத்துருக்கு? எந்த திராவிட கட்சியடா முடிதிருத்துற மருத்துவ குலத்துக்கு சீட்டு கொடுத்துருக்கு? எந்த திராவிட கட்சியடா சலவை தொழிலாளர் நம்ம இன சொந்தங்கள் வண்ணாருக்கு சீட்டு கொடுத்துருக்கு? எந்த திராவிட கட்சியடா கொடுத்துருக்கு சொல்லு? எந்த திராவிட கட்சி கொடுத்துருக்கு? தச்சருக்கு கொடுத்துருக்கா? குயவருக்கு கொடுத்துருக்கா? குயவருக்கு கொடுத்துருக்கா? ஒரே ஒரு கட்சி தான்டா tamil nadu ல கொடுத்துருக்கு, NaamTamilarKatchi மட்டும்தான் கொடுத்துருக்கு. அதை நாமும் செய்யவில்லை என்றால் வேற எவஞ்சமா? அப்ப எதுக்குடா நாம் தமிழர்னு ஒரு கட்சி?